This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock marketing, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offer. இந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோர்ஸ் வந்துட்டு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, டைட்டிலே எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகனோட அருளால் ஒரு ஆண்மகனுக்கு அவரோட வாய்ஸ் வந்துட்டு கிடச்சிருக்கு. அதாவது அவரால் வாய் பேச முடிஞ்ச ஒரு அதிசயம் வந்துட்டு நடந்திருக்கு. ஆமாங்க, இது உண்மைதாங்க. வருஷா வருஷம் ஏதாவது ஒரு நிகழ்வு வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடந்துகிட்ருக்குங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்துட்டு ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அதாவது சென்னையை சேர்ந்த பாலாஜி அப்படிங்கிறவர் வந்துட்டு அவங்க ஊரில் ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர்னால வாய் பேச முடியாது பிறவியில் இருந்து. என்ன வேலைன்னா, ஒரு சிவன் பக்தருக்கு வந்துட்டு பணிவிடை செய்கிற வேலையை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாருங்க. அவர் வந்துட்டு வருஷா வருஷம், அதாவது கந்தசஷ்டி திருவிழாவுக்கு வந்துட்டு இங்கே திருச்செந்தூர் வர்றது அவரோட ஐதீகம். வருஷா வருஷம் வந்து விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பி போவாருங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவர் வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்திருக்கிறாரு. தன்னுடைய வாய் பேச முடியாத குறைய வந்துட்டு நீக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணமாகவும் இருந்துச்சு. இவர் வந்துட்டு தீவிர முருக பக்தருங்க. இவருக்கு முருகன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இவரை நடந்த மாதிரியே ஒரு அதிசயம் உங்களோட வாழ்விலையும் கண்டிப்பாக நடக்கும். அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இவர் சரியான தீவி தீவிர முருக பக்தர். கந்தசஷ்டி திருவிழாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி வந்துட்டு பதினேழாம் வருஷம் வந்துட்டு வந்திருக்கிறாரு. வந்து சாமியெல்லாம் வழிபட்டுட்டு விரதம் இருந்துட்டு இருக்கிறாரு. கரெக்டாக விரதம் இருந்து நாலாவது நாள்லேயே அங் நாலாவது நாளில் அங்கே இருந்த பச்சை, அதாவது எப்படி சொல்கிறதுனா அவரோட பேர் வந்துட்டு பச்சை சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் வந்துட்டு இவருக்கு பேச்சு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவருக்கு சில ஒரு முறைகள் எல்லாம் எடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லிட்டு இருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக போராடி அவரோட வாயிலிருந்து எப்படியோ ஓம் முருகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருச்சு. அதை தொடர்ந்து அப்பா அம்மான்னு சொல்ல சொல்லி கற்றுக் கொடுக்குறாரு. கஷ்டப்பட்டு அந்த வார்த்தையும் அவரோட வாயிலிருந்து வந்துருச்சு. ஊமையாக இவ்வளோ நாள் ஊமையாக இருந்துட்டு இருந்த அவர் முருகனுடைய அருளால் அவருக்கு வந்துட்டு வாய் பேச முடிஞ்சிருக்கு. எடுத்த உடனே சொன்ன வார்த்தை ஓம் முருகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தாங்க. அது மாதிரி தாங்க வாய் பேச முடியாத ஒரு மனிதனை வாய் பேச வாய் பேச வச்சு இந்த அளவுக்கு இந்த உலகத்துக்கே என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வந்துட்டு நிகழ்த்தியிருக்காரு நம்ம முருகப்பெருமான். இந்த இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது முருகன் உங்களுக்கு பிடிக்குமா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதாவது இதை படிக்கிறப்ப எனக்கே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிச்ச மாதிரி தாங்க ஆயிடுச்சு. உண்மையாலுமே நம்மளுக்கும் இது மாதிரி ஒரு அதிசயம் ஒரு நிகழ்வு வந்துட்டு கண்டிப்பாக நடக்கும். என்னடா நான் போய் விழுந்து விழுந்து முருகன்கிட்ட வேண்டனே, எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்காதீங்க. அவர் பார்க்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் பார்ப்பார். அன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையே மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகனை நம்பியிருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் சந்தோஷமும் சண்டையும் எந்த ஒரு இதுவுமே நம்மள்கிட்ட இருந்து நடக்கிறது இல்லை, முருகப்பெருமான்கிட்ட இருந்து தான் நடக்குது. ஸோ அவர் தான் நிகழ்த்தி வைக்கிறாரு. கஷ்டத்தை கொடுத்தா நம்ம கடவுள் தானே, நம்ம அப்பா தானே, கஷ்டத்தை கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதான். அதில் என்ன இருக்குது சொல்லுங்கள்? கண்டிப்பாக ஒரு நாள் நல்லதையும் கொடுப்பாருன்னு சொல்லி நம்ப வேண்டியதான். ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. முருகனை நம்புங்க, கண்டிப்பாக கைவிட மாட்டார். இது நான் சொல்லலை, எல்லாரும் சொல்கிற ஒன்று.